வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி சூப்பராக ஒரு லஞ்ச் ரெசிபி ஒன்று ரெடி பண்ணுவோம். பச்சைப்பயிறு சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும். அதுக்கு ஒரு 100 கிராம் பச்சைப்பயிறு எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த உலக்கு வந்து 100 கிராம் உலக்கு, அதில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். 3லேருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவு இதை பயன்படுத்தலாம். நல்லா பருப்பு வந்து நல்லா மணம் வர வரையும் நல்லா வறுக்கணும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஒரு வறுத்துட்டு எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு 3 மணி நேரமாவது ஊற வச்சு வச்சுக்கணும். மார்னிங் சமைக்கிறவங்க நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சுங்க. இதை நல்லா 3 தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு 4 ஸ்பூன் எண்ணெய் கிட்ட விட்டுக்கோங்க. நம்ம எப்போது யூஸ்வலாக பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை விட்டுக்கலாம். நெய் இருந்தாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துச்சுன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, சாதம் வந்து சட்டுன்னு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கிட்ட எடுத்து அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு கீறிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சியும் வெள்ளைப்பூடும் சின்ன சின்ன துண்டுகள் எடுத்து வெள்ளைப்பூடு 3 பூண்டு எடுத்துகிட்டு நல்லா இடித்து போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதங்கணுங்க. எந்த அளவுக்கு இது வந்து வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வாசனை கொடுக்கும். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி கொஞ்சமும் புதினா கொஞ்சமும் அதில் சேர்த்து அதிலே வதக்கி விடுங்க. நம்ம கழுவி வச்சுருக்க பயிரையும் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இந்த டைமில் நெய் வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகா வந்து 2 தான் சேர்த்துருக்கோம், நல்லா காரம் பத்தாது, மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதனால் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி வந்து எந்த அளவு சேர்க்குறோமோ அதில் 2 மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை அது உள்ளே சேர்த்துக்குவோம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சுருங்க. உடனே வந்து நம்ம மூடி வைக்காமல் விசில் போடாமல் ஒரு கொதி வந்த உடனே அதுக்கப்புறம் குக்கர் மூடி வச்சு விசில் போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும், சாதம் வந்து ரொம்ப குழையாது. இப்போ மூடி வச்சுட்டு அது ஒரு அடுப்பில் இருக்கட்டும். இப்போ இதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்குவோம். ஒரு சட்டியை காய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கும்போது உருளைக்கிழங்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் விடாமல் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு வதக்குங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். ஒரு 3 வெள்ளைப்பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்புத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் எண்ணெய் பத்தலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், urulaikilangu varuval ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இறக்க போகிற டயத்தில் ஒரு அரை ஸ்பூன் பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு சேர்க்கும்போது உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் வந்து 3 விசில் வந்துருச்சு.
சூப்பராக pasipayaru sadam ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் போல் மல்லித்தழையும் கலந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்படி கடைசியாக நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். சாதமும் நல்லா ஒன்றோட ஒன்று சேராமல் ஒத்த ஒத்தையாக நிற்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் பசங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.